Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 73. எப்போது நமக்கு துயரம் தொடர்ந்து வருகிறதோ அப்போதே நாம் இறைவனின் பார்வைக்கு அகப்பட்டு விட்டோம் என்றுதான் அர்த்தம். கவியரசர் கண்ணதாசன் வரிகள். அதிகாலையில் மீராவும் ரகுவும் தலை குளித்துவிட்டு பூஜை அறையில் நின்றிருந்தார்கள். தூக்கத்தில் இருந்து எழுந்துவிட்ட குகனை தூக்கி கொண்டு வந்த ஜெயராஜ் அவர்களை பார்த்தவாறு சென்று சோஃபாவில் அமர்ந்தார். அவருக்கு வருத்தமாக இருந்தது. 1.5 வயது வரை குகன் எழுந்து நிற்காமலேயே இருக்க அவனை மருத்துவரிடம் சென்று காட்டிவிட்டு வந்தார்கள். எந்த குறையும் இல்லை என்று சொன்ன பிறகு என்ன செய்ய முடியும்? கிருஷ்ணவேணிதான் சஷ்டி அன்று நாள் முழுவதும் உண்ணாமல் முருகனுக்கு விரதம் இருந்து வேண்டிக் கொள்ளச் சொல்ல அவர்களும் 6 மாதங்களாக தவறாமல் செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரே ஒரு முன்னேற்றம். அதன் பிறகு எதையாவது பிடித்து கொண்டு நிற்பது, வாக்கர் வைத்து கொஞ்ச தூரம் நடப்பது என்று செய்கிறான். இன்றும் சஷ்டி விரதத்திற்காக தயாராகி நிற்கும் மகளையும் மருமகனையும் கண்டு பெருமூச்சு விட்டார். அப்போது அவர் செல்போன் ஒலிக்க எடுத்து பேச ஆரம்பித்தார். அழகாக சிரித்தவாறு நின்றிருக்கும் அந்த குட்டி முருகர் சிலைக்கு அபிஷேகம் முடித்து தீபாராதனை காட்டி மீராவுக்கும் ரகுவுக்கும் காட்டிவிட்டு அவர்களுக்கு திருநீரை வைத்துவிட்டு திரும்பிய கிருஷ்ணவேணி திகைத்து சிலையாக நின்றார். மீரா, மீரா என்ற அவரின் நடுக்கமான குரலில் அவளும் திரும்பி பார்த்தாள். அங்கே குகன் அவர்களை நோக்கி தத்தி தத்தி எந்த பிடிமானமும் இல்லாமல் நடந்து வந்து கொண்டிருந்தான். குகா என்றவாறே சந்தோஷத்தோடு அவனிடம் மீரா செல்லப்போக அவளை முந்திக் கொண்டு தன் வயதையும் மறந்து அவனிடம் ஓடினார் கிருஷ்ணவேணி. மாப்ள, இங்க பாருங்க என்றவாறே அவனிடம் செல்ல போனில் மும்முரமாக பேசிக்கொண்டிருந்த ஜெயராஜும் அப்போதுதான் கவனித்தார். அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லாமல் போனது. தன் கொள்ளு பேரனை அள்ளி தூக்கி அணைத்து கொண்டவருக்கு ஆனந்த கண்ணீர் அருவி போல் கொட்டி கொண்டு இருந்தது. கிருஷ் என்று விட்டு அவர் கன்னத்தில் முத்தம் வைத்தான் குகன். ஜோஷியை பார்த்து பார்த்து அவரை அப்படி அழைக்க பழக்கப்படுத்தி கொண்டிருந்தான் அவன். ஏண்டா தடிப்பையா, இந்த நடைய ஒரு 2 நாளைக்கு முன்னால நடந்திருக்க கூடாதா? உன் அப்பனை அத்தனை பேர் முன்னாடி வருத்தப்பட வச்சதுக்கு அப்புறம்தான் நடக்கணுமா என்று கேட்டபடியே அவன் முதுகில் செல்லமாக ஒரு அடி வைத்தார். மீரா வாயின் மேல் கை வைத்த ஆனந்த அதிர்ச்சியோடு பார்த்து கொண்டு இருக்க ரகுவோ அப்படியே சுவற்றில் சாய்ந்தபடி நின்று உதட்டில் உறைந்த புன்னகையோடு பார்த்து கொண்டு இருந்தான். வேகமாக வந்த ஜெயராஜ் அவரிடம் இருந்து குகனை வாங்கி முத்தமழை பொழிந்தார். குகனுக்கு தலைக்கு ஊற்றி புது உடை அணிவித்து அழைத்து வந்து முருகனின் முன் நிறுத்தினார் கிருஷ்ணவேணி. 5 வகை பிரசாதங்கள் பூஜை அறையில் தயாராக இருக்க முருகனுக்கு நைவேத்தியம் தந்து மனமுருக நன்றி உரைத்து கொண்டிருந்தார். மீண்டும் அழகான நடையோடு அவரை அவன் நெருங்கி வர அவனை தனக்குள் புதைத்து கொள்ள இரு கைகளையும் நீட்டினார்.
மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா வா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா.
அவர் பாட பாட அனைவரின் விழிகளும் கண்ணீரில் நனைந்திருந்தன. ராசாமணி, பத்மா என்று அங்கே வேலை செய்பவர்கள் கூட ஆனந்த கண்ணீரில் நனைந்தனர். தன் அறையின் சிட்டவுட்டில் அமர்ந்திருந்த ரகு திருக்குமரனை அழைத்தான். இரண்டாவது ரிங்கிலேயே அழைப்பை ஏற்றார். என்ன காலையிலேயே போன்? உன் பையன் நடந்துட்டானோ? அவன் அமைதியாகவே இருந்தான். நான் தான் சொன்னேன் இல்ல, நல்லதே நடக்கும்னு, சந்தோஷமாயிரு என்று விட்டு அவன் பதிலை எதிர்பார்க்காமல் அழைப்பை துண்டித்து விட்டார். உதட்டில் உறைந்த புன்னகையோடு கண்கள் மூடி சாய்ந்து கொண்டவன் விழிகளிலிருந்து கண்ணீர் வழிந்தது. ஒரு கை அதனை துடைத்துவிட அப்படியே இழுத்து அணைத்து கொண்டு அவள் வயிற்றில் முகம் புதைத்தான் ரகு. தன்னோடு அழுத்திக் கொண்டு அவன் தலை கோதினாள் மீரா. நன்றாக கவிழ்ந்து படுத்து உறங்கிக் கொண்டிருந்தான் சேரலாதன். செல்போன் ஒலிக்க யார் என்று பார்க்காமல் அழைப்பை ஏற்று காதில் வைத்து ஹலோ என்றான். என்னது ஹலோவா? மறுமுனையில் கேட்ட பட்டாசு சத்தத்தில் புன்னகையோடு என்னடி காலையிலேயே என்றான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? எதுக்கு ஹலோ சொன்ன? போன் எடுத்தா ஹலோ தானே சொல்லுவாங்க. அப்போ என் நம்பரை ஸ்டோர் பண்ணலையா? என்ன வெண்மதின்னு தானே கேட்டு இருக்கணும். நேத்து என்னவோ பேபி பேபின்னு ஒழுகுன. ஏய் தூங்கிட்டு இருந்தேன்டி, யாருன்னே பார்க்கல. உன் நம்பரை ஸ்டோர் பண்ணாம இருப்பேனா? அப்போ எனக்குன்னு ஸ்பெஷல் ரிங்டோன் எதுவும் வைக்கல இல்ல? வச்சிருந்தா நான் தானே தெரிஞ்சிருக்கும். அப்பா எதுக்கு சலிச்சுக்கிற? இதுக்கு தான் நான் நேத்தே இதெல்லாம் வேண்டாம்னு சொன்னேன். நீ தான் கம்பல் பண்ணி லவ்வை சொல்லு சொல்லுன்னு டார்ச்சர் பண்ண. நான் சொன்னதுக்கு அப்புறம் இப்போ கண்டுக்காம படுத்து தூங்கிட்டு இருக்க. இப்போ என்ன தாண்டி பண்ணணும்? எப்போ பொண்ணு கேட்டு வர? எது? சட்டென்று எழுந்து அமர்ந்து விட்டான். என்ன ஆச்சு? என்னடி இவ்வளோ ஃபாஸ்டா இருக்க? வேற என்ன பண்ண சொல்ற? உனக்கு என்னப்பா, நீ பாட்டிக்கும் ஜாலியா லவ் பண்ணுவ, உன்னை யார் கேட்க போறாங்க? ஆனா எங்க அப்பாவை பத்தி நினைச்சு பாரு, என்னால லவ் எல்லாம் பண்ண முடியாது. சீக்கிரமா வந்து பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். இரு இரு, முதல்ல எங்க டேடி கிட்ட பேசுறேன்.
ஓஹோ, இன்னும் அவர்கிட்ட பேசவே இல்லையா? கடவுளே, தலையில் கை வைத்து விட்டான் சேரலாதன். என்ன இப்போவே ஃபீல் பண்றியா? எதுக்குடா இவ்வளோ சூஸ் பண்ணோம்னு? இனி உன்னால தப்பிக்க முடியாது. என்கிட்ட சிக்குனது சிக்குனது தான். அவன் இதழில் புன்னகை அரும்பியது. யாரு, நான் சிக்கினேனா? இல்லையா பின்ன? கல்யாணத்துக்கு அப்புறம் தெரியும் யாரு யார்கிட்ட சிக்கிறாங்கன்னு, மெல்லிய குரலில் கூறினான். அதில் அவள் முகம் சிவந்து போனது. ஆனாலும் அதனை காட்டிக்கொள்ளாமல், நீ நல்லா வாயிலேயே வடை சுடுற என்றாள். அப்போ என்ன பண்ணணும்? உனக்கு திரும்ப திரும்ப சொல்லுவாங்களா? மரியாதையா நாளைக்கே வந்து பொண்ணு கேளு. அப்போ இப்பவே எனக்கு உம்மா கொடு. ஐயோ, அதெல்லாம் முடியாது. அப்போ பொண்ணு கேட்டும் வர முடியாது. ஓ, அப்போ ஒரே நாள்ல பிரேக்கப் பண்ண போறியா? என் ஃப்ரெண்ட் அப்போவே சொன்னான், சென்னை பசங்களெல்லாம் ஹாபிக்கு லவ் பண்ணுவாங்க, அப்புறம் கழட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்கன்னு சொன்னான். அது கரெக்டு தான் போல. இப்பவும் நான் சொல்றேன், என் ஒய்ஃபு நீ தான். ஆனா நீ அவசரப்படுற மாதிரி சீக்கிரமா நமக்கு கல்யாணம் ஆகணும்னா நீ நான் கேட்டதை கொடு, நான் நாளைக்கே வரேன். நிஜமா? நிஜமா. Are you sure? 100%. சில நிமிடங்கள் யோசித்தவள் சடசடவென முத்தங்களை பொழிந்தாள். ஓகேவா, கொடுத்துட்டேன், நாளைக்கு நீ நேர்ல வர கட்டளையாக சொல்லிவிட்டு திரும்ப அங்கே விழிகளில் எரிமலை போல் தீப்பிழம்புகளை தாங்கி நின்றிருந்தாள் அவர் அப்பா. ரகு தன் அலுவலக அறையில் வேலையில் மும்முரமாக இருக்க சத்தமில்லாமல் அந்த அறைக்குள் நுழைந்தான் அவன். சுந்தரி அவனை கண்டு புருவம் ஏற்றி புன்னகைக்க வாயின் மேல் விரலை வைத்து சத்தம் செய்ய வேண்டாம் என்று சமிஞ்சை காட்டினான். அவளும் கண்டுகொள்ளாமல் தன் வேலையில் மூழ்கிவிட ரகுவுக்கு பின்னால் வந்து நின்று ஒரு கையால் அவன் கண்ணை பொத்தி மறு கையால் அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டான். அவன் வாசம் உணர்ந்து மலர்ந்தான் ரகு. டேய் சோட்டா பச்சா, எப்போ வந்த? அவன் கேட்டதும் கண்ணில் இருந்த கையை எடுத்துவிட்டு அந்த கையையும் சேர்த்து அவன் கழுத்தோடு கட்டிக்கொண்டான். எப்படியா கண்டுபிடிச்ச நான் தான்னு? அதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். சரி சொல்லு, என்ன திடீர்னு? நேத்து ஃபோன் பண்ணப்போ மம்மி ஜுரம்னு சொன்னாங்க, அதான் நைட்டோட நைட்டா கிளம்பி வந்துட்டேன். டேய், சாதாரண ஜுரந்தாண்டா. இருக்கட்டுமே, அவங்களுக்கு முடியாதப்போ என்னால எப்படி அங்க இருக்க முடியும்? அதனால இப்போ இங்க வந்து அவங்க வேலையை அதிகமாக்கி இருக்கியா? நான் என்ன பண்ணேன்? அதே தான் நானும் கேட்கிறேன். நீ வந்து அவங்களுக்கு என்ன பண்ண? நீ வந்திருக்கன்னு அவங்க தான் முடியாம உனக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் எதுவும் சமைக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். உங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்து நானே சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஓஹோ என்றான் கிண்டல் தொனியில். நீ என்னை நம்ப மாட்ட இல்ல? சரி அதை விடு, என்ன விஷயம் சட்டுன்னு சொல்லிட்டு கிளம்பு. ப்ளீஸ், நான் இங்கேயே எங்கேயாச்சும் வேலையை தேடிக்கிட்டு வந்துடுறேன். எனக்கு மம்மி வேணும். அவன் தலையில் செல்லமாக அடித்துவிட்டு அவர்கள் எதிரில் அமர்ந்தாள் மீரா. இதுதான் விஷயமாடா? நான் கேட்டா சொல்ல மாட்டேன்னு சொன்னேன்.
எங்க கேட்டா வேலை ஆகும்னு கூட தெரியல, நீ எப்படிடா பிழைக்க போற? சுந்தரி கிண்டல் அடித்தாள். இன்னும் ஒரு 2 வருஷம் அங்கேயே இரு, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அதுக்கப்புறம் வரலாம். அதெல்லாம் முடியாது, நான் இப்போவே ஜாபை ரிசைன் பண்ணிட்டு வரப்போறேன். சரி, உன் இஷ்டம், ஆனா அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்துடாத, என்கிட்டயோ மீரா கிட்டேயோ நெருங்காத. அவன் முகம் இறுகியது. வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். அவனை பாவமாக பார்த்தாள் மீரா. ஏன் சார், அவன் பாவம் என்றாள் சுந்தரியும் வருத்தத்தோடு. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். அவனுடைய அழுத்தமான வார்த்தைகளில் மீராவும் கேட்க வந்ததை கேட்காமல் வாயை மூடிக்கொண்டாள். வீட்டிற்கு கோபமாக வந்தவன் கண்டது சமையலறையில் சமைத்து கொண்டிருந்த வாசுகியைத்தான். மம்மி என்றான் கோபமாக. அவர் பயந்து போனார். ஏண்டா இப்படி கத்துற? தன் நெஞ்சில் கை வைத்து கொண்டார். உன்னை நான் சமைக்க வேண்டாம்னு தானே சொன்னேன், நான் தான் வரேன்னு சொன்னேன் இல்ல? அதே கோபத்தோடு கர்ஜித்தான். ஏண்டா நீயே 3 மாசம் கழிச்சு வந்திருக்க, உனக்கு சமைச்சு தர எனக்கு ஆசையா இருக்காதா? ரகுவின் கிண்டலான கேள்வி அவன் நினைவுக்கு வர அவன் கோபம் அதிகமாகியது. அப்போ அந்த ஆள் நினைக்கிறதான் கரெக்ட் இல்ல? கத்தினான். ரகு என்ன சொன்னா? நான் இனி இங்க வரவே மாட்டேன் சொல்லிக்கொண்டே தன் பையை எடுத்துக்கொண்டு கிளம்பினான். அர்ஜுனா, என்னடா, என்ன கோபம், எங்க போற? அவன் பின்னாலேயே தவிப்பாக ஓடினார் வாசுகி. அவனோ பதில் சொல்லாமல் வீட்டை விட்டு வெளியேற வேகமாக வீட்டு வாசலில் வந்து நின்றது ரெட் சாண்ட்ரோ கார். அதிலிருந்து அவசரமாக இறங்கினான் ரகு. அவனிடம் வேகமாக சென்றான் அர்ஜுனன். எதுக்கு வந்த? என்னை வழி அனுப்பதானே? நானே போய்க்குவேன். உன்னை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. நீ யார் என் லைஃபை டிசைட் பண்ண? I hate you. அவன் சட்டை காலரை பிடித்து உலுக்கி அவனை பின்னே தள்ளி விட்டுவிட்டு வேகமாக ஒரு ஆட்டோவை பிடித்து சென்று விட்டான். கண்களில் வழியும் கண்ணீரோடு நின்றிருந்தார் வாசுகி. அவரை குற்ற உணர்வோடு பார்த்தான் ரகு. இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.